இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் மட்டும்தான் நம்ம கிரீமை கலெக்ட் பண்றோம்.
சரிங்க.
அதனால தான் இந்த நம்மளோட வெண்ணெயோட நெய்யினோட டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏரியாவில் மட்டும்தான் நம்ம ட்ரை லேண்டுனால அந்த வரத்தட்டு அந்த நம்ம சொல்ற மாதிரி அந்த தீவன முறைகள் இருக்கிறனால அந்த quality of butter and ghee கிடைக்குது.
ம் ஓகே சார், இப்போ வந்து நெய்க்கும் சரி வெண்ணெய்க்கும் சரி முக்கியமான சோர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீம் தான். ஸோ அப்படி கலெக்ட் பண்ணும்போது என்னென்ன விஷயம்லாம் பார்த்து எடுப்பீங்க சார்?
ஆக்சுவலி கறி கிரீம் வந்து ஒவ்வொரு டைம் கலெக்ட் பண்ணும்போது நம்ம அந்த ஒரு சாம்பிள் கிரீம் எடுத்து நம்ம காய்ச்சி பார்ப்போம். அதில் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஃபேட் இருக்கு, அது என்ன ஸ்மெல் இருக்கா, அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம்.
ஆ
அது வந்து எங்களுக்கு ஓகேவா இருந்தால் மட்டும் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ம்
மோஸ்ட்லி வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா இடத்துலையுமே வந்து எந்த விதமான டிஃபால்ட் வர பண்ணுற வாய்ப்பு இல்லை.
ஓகே
இருந்தாலும் நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம காய்ச்சி பார்த்து அதை செக் பண்ணி பார்த்து நம்ம வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஓகே சார், அடுத்த ப்ராசஸ் பார்த்துடலாமா?
கண்டிப்பாக. இப்போ நம்ம நெய் காய்ச்சற பார்த்தா சொல்லியிருந்தோம். நெய் காய்ச்சற மிஷினு இது பார்த்தீங்கன்னா thousand litre weight.
Okay sir.
Actually ஆயிரம் கிலோ வந்து நம்ம பட்டர் போட்டு நம்ம ஒரே டைம் வந்து அதை வந்து கீயை கன்வெர்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து இது இருக்கு.
ஆ.